Hello hi makkalae, vanakkam. Thoothukudi யில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருவிழானா அது மாதா கோயில் திருவிழா தான். பத்து நாள் நடைபெறும். நேற்று நான் அந்த மாதா கோயில் திருவிழாவுக்கு போயிருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோயில் ரொம்ப அழகாக அலங்கரித்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அதிகமான கூட்டம். அப்படி பார்த்து பார்த்து பையா போக வேண்டியது இருந்தது. கோயிலுக்குள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. மாதா கோயில் திருவிழானாலே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அது ஒரு சிறப்பாக ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயர் மாதிரி செலப்ரேட் பண்ணுவாங்க. இது மாதா கோயிலில் உள்ள இன்னொரு ஒரு மாதா கேபி. எல்லா பக்கமே நல்ல கூட்டம். மாதா கோயிலுக்குள்ளே மெழுகுத்திரி ஏற்ற போக முடியாமல் ரொம்ப கூட்டமாக இருக்கிறவங்களுக்காக இந்த பக்கம் இந்த கெபி பக்கமே எப்போவுமே இருக்கும் இந்த மெழுகுவர்த்தி ஏற்றுற பாக்ஸு. அதில் நிறைய பேர் மெழுகுத்திரி ஏற்றுனாங்க. கொஞ்ச நேரம் அந்த கோயிலில் உட்காந்துட்டு நல்லா கோயிலில் உட்காந்து நிறைய தின்பண்டங்கள் விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து பொருட்காட்சியை நோக்கி நான் கிளம்பிட்டோம். பார்த்திங்களா மெழுகுத்திரி ஏற்றுறாங்க. மாதா கோயில் திருவிழானாலே நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் அந்த மாதா கோயில் திருவிழா அப்போல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். நான் அல்லாசிஸில் படித்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சில நேரம் லீவ் எடுப்பாங்க. என்ன அப்படின்னா, கோயில் இன்றைக்கி மாதா கோயிலில் நாங்கள் காவல் காக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்த தூத்துக்குடியில் உள்ள அந்த ஃபேமிலிஸ் நைட்டில் அங்கேயே தங்குவாங்க கோயில் காவல்னு சொல்லிட்டு. இப்போ அது இருக்கா என்னன்னு தெரியல. அது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாதா கோயில் திருவிழானாலே நாங்கள் படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மிட்டாய் பெட்டி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஓலைப்பெட்டியில் அந்த மிட்டாய் பாக்ஸை வாங்கி அந்த கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர்க்கு கேக் கொடுக்குற மாதிரி மிட்டாய் பெட்டி வாங்கி ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுப்பாங்க. அந்த ஓலைப்பெட்டியில் அரை கிலோ ஒரு கிலோன்னு வாங்கி மிட்டாய்னா லட்டு, ஜாங்கிரி, மைசூர்பா இந்த மாதிரி வெரைட்டிஸ், அந்த மிச்சர் கடையில் உள்ள ஸ்வீட்ஸ் அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. நான் நைன்டிஸில் ஸ்கூல் படிக்கும்போது மாதா கோயில் திருவிழானாலே பயங்கர ஜாலியாக இருக்கும். வீட்டில் மிட்டாய் பெட்டி வந்துடும் அப்படின்னு. இப்போ எல்லா நேரமும் நம்ம எல்லா ஸ்வீட்ஸும் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அப்போல்லாம் அந்த மாதா கோயில் நேரத்தில் மிட்டாய் பெட்டி வாங்குகிறோம், மிட்டாய் பெட்டி வாங் வாங்குறதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது. இது முன்பகுதி. இப்போ நேராக கோ பொருட்காட்சி கிளம்பியாச்சு. நடக்கவே முடியலை, அவ்வளோ கூட்டம். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு நேரம் இப்படி பொருட்காட்சி மாதா கோயில் திருவிழா வர்ற வர்றதுனால பத்து நாளில் கண்டிப்பாக ஒரு நாளாவது பொருட்காட்சிக்கும் கோயிலுக்கும் நான் போய் போயிடுவேன்.
எல்லா பக்கமும் அலங்கார விளக்குகள், வண்ண விளக்குகளால் நல்லா மின்னிக்கிட்டு இருந்துச்சு. நிறைய கடைங்க, நல்ல ஸ்நாக்ஸ் கடைங்க, நல்ல சடமாட்டிலாம் வாங்குகிற மாதிரி கடைங்க, பேக்கு, செருப்பு, இப்படி நிறைய கடைகள் இருக்குது. இப்போ நம்ம excipition உக்கு நல்லா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. எவ்வளோ ராட்டினம், ரொம்ப அழகழகு ராட்டினமாக இந்த வருஷம் இருந்துச்சு. இப்போது மிளகா பஜ்ஜி கடையில் எவ்வளோ மிளகா தொங்குது பார்த்தீங்களா? மாதா கோயில் திருவிழானாலே டெல்லி அப்பளம் தான். பொருட்காட்சியில் டெல்லி அப்பளம் சாப்பிடாம போக முடியுமா? எண்ணெய் எப்படி இருக்குது பார்த்தீங்க பார்த்துக்கிங்களா? கருப்பாக இருக்குது. இருந்தாலும் அந்த டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிடாம நம்ம வர முடியாதுல்ல. ஒரு அப்பளத்தை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கோடா, இன்னும் வெரைட்டிஸ் நிறைய வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ராட்டினத்தில் ஒன்று ரெண்டில் உட்காந்துட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா ராட்டினத்தை பாருங்க, எப்பா டிராகன் ராட்டினம், ஜெயின் வீல் நல்லா பெருசாக இருந்துச்சு. இந்த ராட்டினத்தை பார்த்தீங்களா? இப்படி பெரியவங்களுக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப அருமையான நிறைய ராட்டினம் இருந்தது. ஜெயின் வீல் ராட்டினம் சரியான பெருசாக இருந்துச்சு. இது ரொம்ப வெரைட்டிஸான ராட்டினங்கள் நிறைய இருந்துச்சு. இது ஒரு விதமான ராட்டினம். எல்லா ராட்டினத்தையும் நான் கண்ணால் தான் பார்க்க முடியும். ஏன்னா எனக்கு ராட்டினத்தில் உட்காந்தா தலை சுற்றும், வாமிட் வரும். அதனால் நான் ஒன்றுலையுமே உட்கார மாட்டேன். நல்லா பார்க்க மட்டும் தான் செய்வேன். நம்ம கூட வந்தவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் அதில் உட்காந்துருந்தாங்க ராட்டினத்தில். சின்ன பிள்ளைங்களுக்கும் நிறைய வெரைட்டிஸான ராட்டினம் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு பைக் ராட்டினம், கார் ராட்டினம்லாம் இருந்துச்சு. இது ஜம்பிங் பெட்டு, இது ஒரு விளையாட்டு பிள்ளைங்களுக்காக அங்கே இருக்குது. கார் ராட்டினம் சின்ன குழந்தைங்களுக்கு. இப்படி நிறைய ராட்டினம் இருக்குது. நிறைய கடைங்க இருக்காங்க இருக்குது. நிறைய பொருட்கள் வாங்கலாம். கப்பன் சாசர் ராட்டினம், ஸ்லைடு பெட்டு, நல்லா ஜம்பிங் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லைடில் வரலாம். இது குழந்தைங்களுக்காக இருக்குது. நிறைய ராட்டினங்கள் வெரைட்டிஸாக இருந்தது. நல்லா பார்க்க முடியும், நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். நிறைய பீங்கான் பாத்திர கடைங்களும் இருந்துச்சு. அதெல்லாம் வேணுங்கிற பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.